தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை பகுதிகளில் அண்ணா பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிற்கு பொறியியல் கல்லூரிக்கு தலைமைய தலைமையாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட யூஜிசி ரெகுலேஷனை ஒரு ஐம்பது சதவீதமாவது நிறைவேற்றி கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு கேமராக்களை பொருத்தி கிட்டத்தட்ட பதினோரு இடங்கள்லயும் வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனா இருக்கலாம் பகல் வாட்ச்மேனா வச்சு அந்த நிர்வாகம் செயல்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து சொல்லிருக்காங்க ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டில் வெளி இடங்கள்ல பெண்களுக்கு மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலாக போய்கிட்டு இருந்தது பல இடங்கள்ல மாணவிகள் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு இருந்தாங்க ஒரு கல்வனைய வளாகத்துக்குள்ளேயே ஒரு மாணவிக்கு இன்னைக்கு வந்து ஒரு சமூக விரோதியால இன்னைக்கு வந்து பாலியல் தொந்தரவு அளிக்கப்பட்டிருக்குங்கிறது தான் இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் நடந்திருக்கு இருபத்தி நான்காம் தேதியே அவங்க இருபத்தி மூணு இரவே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ரிஜிஸ்டாருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க இருபத்தி நான்கு சென்னையில் உள்ள போலீஸ் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க ஆனா சென்னை போலீஸ் என்ன செஞ்சிருக்குன்னா குற்றவாளிய ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து விசாரிச்சு எழுதி வாங்கிட்டு ரிட்டன் அமுச்சு விட்டாங்க இத இந்திய மாணவர் சங்கம் கேள்விப்பட்டு இருபத்தி அஞ்சாம் தேதி காலையிலேயே இந்திய மாணவர் சங்கம் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி காலையிலேயே முதல் போராட்டத்தை இந்திய மாணவர் சங்கம் எஸ் எஃப் நாங்க நடத்தினோம் நாங்க எஸ் எஃப் முதல் கட்டமா அண்ணா யுனிவர்சிட்டிக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தியதுக்கு பிறகுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வாயிலா தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சது காவல்துறை ரொம்ப மெத்தனமா செயல்பட்டிருக்கு ஒரு குற்றவாளியை தப்பிக்கிற அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறை செயல்பட்டு இருக்குங்கிறத கண்டிச்சுதான் இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில போராட்டம் நடத்தணும் அந்த போராட்டத்தினுடைய எதிரொலியா தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் இந்திய மாணவர் சங்கம் போராட்டத்தை தொடர்ந்த நிலையில காவல்துறை அன்னைக்கு ஞானசாகரனை கைது செஞ்சது கிட்டத்தட்ட பதினோரு குற்றச்சாட்டுகள் தீர்ப்பு இன்னைக்கு வந்து சொன்னாங்க அந்த வந்து ஞானசாகரன் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கு உறுதியாக தீர்ப்பு வந்திருக்குங்கிறது இது இந்திய மாணவர் சங்கம் வரவேற்கிறோங்கிறது தான் நீங்க வந்து தொடர்ச்சியா இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கா இருக்கலாம் இன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில் நடந்த சம்பவமே இல்ல அப்படி எல்லாம் பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி மூடி மறைச்ச இது வந்து மறைச்சி தீர்ப்பு வந்திருக்கு கிட்டத்தட்ட அவங்க குற்றவாளிகள் அனைவரும் அந்த ஆறு பேரும் குற்றவாளிகள் நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொள்ளாச்சி தீர்ப்பு வந்த அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு குள்ள ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் அஞ்சு மாசத்துக்கு இடையில டிசம்பர் மாசம் நடக்குது இன்னைக்கு இந்த மே மாசத்திலே இந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கு ஆனா தண்டனை விவரம் என்பது அடுத்த மாசம் இரண்டாம் தேதி அறிவிக்கிறேன் சொல்லிக்கிறாங்க இந்திய மாணவர் சங்கம் தரப்புல என்ன சொல்ல ஒரு கேம்பஸ்ல இன்னைக்கு ஒரு கல்வி வளாகத்துல இத்தனை பாதுகாப்பையும் மீறி ஒருத்தர் உள்ள போயிருக்கிறாருன்னா அதுல பல குளறுபடிகள் நடந்திருக்கு அப்ப அதற்கு பின்னாடி யார் இருக்கிறா நீங்க வந்து அந்த சம்பவம் நடந்து அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நடந்த ஒரு ரெண்டு நாள்ல யார் அந்த சார் அப்ப அந்த இதெல்லாம் நீங்க வந்து சாட்டிங் அதெல்லாம் எடுத்து பாக்குறாங்க அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சார் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க அது அரசு அதிகாரிகளா இல்ல அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகமா இல்ல ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள் மட்டத்தில் யாராவது இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பூகமோ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்துச்சு அதற்கு பிறகு அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டது இன்னைக்கு குற்றவாளி வந்து ஞானசாகரன் தான் சொல்லி அது விசாரணை நடந்துகிட்டு இருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாடு அரசும் கிட்டத்தட்ட விரைந்து முடிக்கணும் அரசு சார்பில் ஒரு வழக்கறிஞரை வச்சும் அந்த இதுவும் போயிட்டு இருக்கு ஆனா இன்னைக்கு அதற்கான தீர்ப்பு அறிவிச்சு அவங்க குற்றவாளின்னு அறிவிச்சிருக்கிறாங்க அது இந்திய மாணவர் சங்கம் வரவேற்கிறோம் ஆனா அதே நேரத்தில் தண்டனை என்பது கடுமையாக்கப்படணும் கருணை என்பதுல இருக்கக்கூடாது எங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தண்டனை குறைங்கன்னு சொல்லி குற்றவாளி வந்து கோர்ட்ல கேட்டிருக்கிறாரு ஆகவே கருணை அடிப்படையில எந்த அதுவும் வாங்கக்கூடாது அப்படி ஏன்னா சட்டம் என்பது கடுமையை தண்டனைக்கு உட்படுத்தணும் தண்டனையை கடுமையாக்கணும் தான் இந்திய மாணவர் சங்கம் நம்ம வலியுறுத்தோம் அப்படிங்கிறது முழுமையாக இந்த தீர்ப்பு அதே போல இந்த தண்டனை என்பது ஒட்டுமொத்த கல்வினை வளாகத்தில் உள்ள மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் எந்த கல்வினை வளாகத்திலையும் இது போல மாணவிகளுக்கு ஒரு துயரம் யாருக்குமே பெண்கள் மாணவிகளுக்கு இது போல பாலியல் வன்முறை நடக்காத அளவுக்கான ஒரு தண்டனையா வருணுங்கிறத இந்திய மாணவர் சங்கம் எதிர்பார்க்கிறோம் இந்த நேரத்தில் நாங்கள் இந்திய மாணவர் சங்கம் கோரிக்கை வச்சுக்கிறது என்னன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்தில் இருக்கிற ஒரு கேம்பஸ்ல இன்னைக்கு ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட அந்த துயரத்தை நீங்க நிறுத்தணும்னா தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்த கல்வி வளாகத்திலையும் ஐசிசி கமிட்டி சரியா செயல்படுதா அப்படிங்கறத பார்க்கணும் நீங்க வந்து அந்த பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யற அளவுக்கு அதெல்லாம் பாதுகாக்கப்படணும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த எஃப்ஐஆர் இன்னைக்கு கசிஞ்சிருக்கு அது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு இது அது மீது விசாரணை அது தனியா நடத்திக்கிட்டு இருக்கு அப்ப மாணவி பாதிக்கப்பட்டவங்களுடைய பேரை வெளில சொல்லக்கூடாது பாதிக்கப்பட்டவருடைய அந்த புகார் மனுவை வெளில கொடுக்க சட்டம் சொல்லுது ஆனா தமிழ்நாட்டினுடைய காவல்துறை சென்னை காவல்துறை அதை தவற விட்டுருக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் அதெல்லாம் பாதுகாப்பு மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யற அளவுக்கு தமிழ்நாடு அரசும் ஒட்டுமொத்த கல்வி வளாகத்துல மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் ஐ கமிட்டி அமைக்கணும் இதெல்லாம் ப்ராப்பரா கண்காணிக்கணும் அப்படிங்கறதுதான் இந்திய மாணவர் சங்கம் தமிழ்நாடு மாநில சார்பா வலியுறுத்தணும் நிறைய பேர் சம்பந்தப்பட்ட

ஏன்னா அவங்க பொள்ளாச்சி நடந்த அவங்க ஒட்டுமொத்த அக்கிரமதி அவங்க மறைச்சிட்டு யார் இந்த அரசியலுக்கு பண்றாங்க நாங்க மாணவர் சங்கம் என்ன இது ஞானசாகரனுக்கு மட்டும் இதுல தொடர்பு இருக்கா இல்ல இவர்களுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் விசாரணை ஞானசாகரன் மீது பதியப்பட்ட வழக்குக்கு தான் நீங்க தீர்ப்பு வந்திருக்கு இன்னைக்கு தீர்ப்பு அவர் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்திருக்கு அதுக்கான தண்டனை விவரம் இரண்டாம் தேதி அறிவிக்கிறாங்க அப்ப இந்த மாணவிக்கு பின்னாடி இதுக்கு பெரிய நெட்ஒர்க் இருக்காங்க இந்த அரசு தான் விசாரிக்கணும் தான் விசாரிக்கணும் பல மா இவ்வளவு பேர் இவ்வளவு பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல அதையும் மீறி தான் போயிருக்காங்க நீங்க யூஜிசி கைட்லைன்ஸ் அண்ணா யூனிவர் ப்ராப்பரா பயன்படுத்துதா கிடையாது நீங்க பதினோரு அடி உயரத்துல கேட் நடத்த வச்சிருக்கணும் அதனுடைய சுவர் வந்து பதினோரு அடிக்கு மேல இருக்கணும் சொல்லிருக்காங்க இங்க ஆனா எப்படி இருக்கு கேம்பஸ்ல கேமரா பொருத்தப்பட்டிருக்க சரியான முறையில் பாதுகாக்கப்படுதா அதெல்லாம் விசாரிக்கணும் ஒரு கல்வியுடைய கேம்பஸ் எப்படி இருக்கணும் இருக்குல்ல எல்லா மாநிலத்தில் உள்ள மாவட்டங்களில் உள்ள படிக்கக்கூடிய மாணவர்கள் அவருடைய விடுதியும் கல்வி வளாகமும் ஒரே இடத்துல இருக்கிறப்ப இப்ப மாணவர்களுக்கான பாதுகாப்பை இந்த அரசு வழங்கணும்ல அதுல இருந்து அது தவறும் பட்சத்துல தான் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அதை நீங்க அது ப்ராப்பரா தான் மெயின்டைன் பண்ணுங்கதான் சொல்லி அவசர கதியில விசாரணை முடிக்கப்பட்ட அவசர கதிலாம் இல்ல உண்மையா வந்து எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக தீ தீர்வு கிடைக்கணுங்கிறது தான் எஸ்அப்பை நாங்கள் சொல்கிறோம் உண்மையை வரவேற்கிறோம் இவ்வளவு காலகட்டத்துக்குள்ளே இப்போ இது உண்மையை பசியோ நம்ம அதை பாக்குறோம் முடியலை அவசியம் ஒரு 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 மீதான பேர் ஒரு ஒரு மட்டும் குற்றவாளி ஒரு ஒரு மட்டும் தீர்ப்பு இந்த போக்க கேட்கறது அந்த ஒருவர் மட்டும் வச்சு இந்த கேசிய முடிக்கிறது இருக்குல்ல அதை அதை மாணவ சங்கம் ஏத்துக்குதா இல்ல இதுக்கு பின்னாடி இருக்கவங்கள யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும் இதுக்கு பின்னாடி மாணவ சங்கத்துக்கு சந்தேகம் இருக்கா இல்ல யார் மீதான மாணவ சங்கத்தோட குற்றச்சாட்டு இருக்கான்னு கேட்கறேன் இல்ல இல்ல என்னன்னா சென்னை காவல் ஆணையர் வந்து அன்னைக்கு அவர் வந்து செய்தியாளர் சந்திப்புல தெளிவாகவும் சொல்றாரு அந்த இதுல வந்துட்டு அவங்க தான் வெளியிடறாங்க அது யார் அந்த சாருங்கிற ஒரு மேட்ரு அப்ப ஒட்டுமொத்தமா மாணவர் சமுதாயத்துக்கும் பொதுமக்களுக்கும் என்ன கேள்வி எழுதுனா அப்ப இதுக்கு பின்னாடி யார் எல்லாம் இருக்கிறாங்க கேள்வி இன்னமும் ஐயம் எங்களுக்கு இருக்கு இந்த கேள்விகள் இருக்கு ஆனால் அன்னைக்கு வந்து ஞானசாகரன் மீது தான் வழக்கு பதியப்பட்டிருக்கு அந்த வழக்கின் மீதான விசாரணை மீதான தீர்ப்பு தான் இன்னைக்கு வந்திருக்கு இந்த தீர்ப்பு தண்டனை என்பது கடுமையாக்கப்படும் இந்திய மாணவர் சங்கம் அதை வரவேற்கிறோம் ஆனா அதே நேரத்தில் இந்த ஒரு ஆளை மட்டுமே வச்சு முடிச்சிடக்கூடாது இதுக்கு பின்னாடி யார் யாரலாம் கேக்குறது முழுமையா விசாரணை நடத்தணும் தமிழ்நாடு அரசு காவல்துறை எதுக்கு இருக்கு இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கங்கறத அவங்க விசாரம் நடத்துறதுங்கறதுதான் எஸ்பி நாங்க கேக்குறோம் யார் யாரா சந்தேகமோ இல்ல ஏதாவது ஒரு தனி நபராலா இப்படி ஒரு செயலை செய்ய முடிஞ்சதா தெரிஞ்சதா சொந்தம் இல்ல இருப்பாங்கன்னு ஊருக்கே சொல்ல முடியல இல்ல யாரோ இவரன்ஸ் சார் கேட்கல யாரோ இருப்பாங்க அப்படின்னு நினைக்கீங்களா சங்கத்துக்கு ஒரு ஊத்தல் இருக்கா நித்தல்ங்கிறது இல்லை இன்னைக்கு அண்ணைக்கு நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் இதையும் ஏ நாம ஒரு தனி நபராலா இன்னைக்கு ஒரு இடத்துக்கு உள்ள போறாருன்னா ஒரு கேம்பஸ்க்கு உள்ள போயிடு ஒரு இடத்துல அங்க அத்து மீறாங்கன்னா அவர் வந்து உள்ள ஆட்களால எப்படி டேரெக்டா அவர் உள்ள போக முடியும் அவர் அந்த இடத்துல ஒரு பிரியாணி கடை வச்சு இருந்தாலும் அந்நிய நபர்கள் உள்ளாரோட நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி உள்ள எல்லாராலையும் உள்ள போயிட முடியுமா அத்தனை நான் விசாரணை நடத்திதான் உள்ள அனுப்புவாங்க இவருக்கு எப்படி அங்க உள்ள போ அனுமதி கிடைச்சது அப்படிலாம் விசாரணைக்கு உட்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் ஒரு கேம்பஸ்க்குள்ள இன்னைக்கு இவ்வளவு பெரிய வன்முறை நடந்திருக்க மாணவிகளுக்கு அப்ப கேம்பஸ் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல்தான் இருக்குங்கிறது தான் சபை தற்புல சொல்லுங்க அரவிந்தசாமி இந்திய மாணவர் சங்க மாநில செயலாளர்